அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஸ்பஹ மின்கும் ஆமினம் ஃபி சிர்பிஹி முஆஃபன் ஃபி ஜஸதிஹி இன்தஹு கூத்து யௌமிஹி ஃபகஅன்னமா ஹீஸத் லஹு துன்யா பிஹதாஃபீரிஹா. திர்மிதி இமாம் அறியக்கூடிய ஹதீஸ். அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவர் அவர் தன்னுடைய தன்னளவில் அவர் அச்சமற்ற நிலையில் ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலில் இருந்தால், முஆஃபன் ஃபி ஜஸதிஹி, உடலளவில் அவர் ஆரோக்கியமானவராக இருந்தார், இந்தஹு கூத்தியோமிஹி, அன்றைய நாளுக்குரிய உணவும் அவரிடம் இருக்குமாக இருந்தால், ஃபகஅன்னமா ஹீசத் லஹு துன்யா பி ஹதாஃபிரிஹா, அவருக்கு உலகத்தில் உள்ள அனைத்தும் அவருக்கு கிடைத்ததை போன்ற ஒரு சிறப்பு பாக்கியம் பெற்றவர் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்படி என்றால் அச்சமற்ற ஒரு சூழல், ஆரோக்கியமான உடல், அன்றைய நாளுக்குரிய உணவு ஒரு மனிதனுக்கு கிடைக்குமாக இருந்தால் அதுவே அவனுக்கு போதுமானது. அது ஈமானோடு இஸ்லாத்தோடு வாழக்கூடியவனுக்கு இந்த உலகம், உலகத்தை போன்ற அனைத்தும் கிடைப்பதை போன்ற சிறப்பு அது இவனுக்கு இருக்கிறது என்று சொன்னார்கள். எனவே இதிலே அச்சமற்ற சூழல், யுத்தம் இல்லாத ஒரு அமைதியான நிம்மதியான எந்த தொந்தரவும் ஆபத்துகளும் இல்லாத ஒரு சூழல் நிஅமத், ஆரோக்கியமான உடல் நிஅமத், அன்றைய நாளுக்குரிய உணவு நிஅமத். இந்த நிஅமத்துகள் ஒரு சேர ஒரு மனிதன் பெற்றுக்கொண்டால் அவன் நிம்மதியான, அவன் இந்த உலகத்தை போன்ற அனைத்தையும் பெற்றதற்குரிய ஒரு சிறப்பு இருக்கிறதுன்னு சொல்கிறார். உண்மையும் தானே அது. சிந்தித்தால் எவ்வளோ பாக்கியங்கள், எவ்வளோ செல்வங்கள், எவ்வளோ இதுகள் இருந்தாலும் அச்சமான சூழலில் அனுபவிக்க முடியாது, நோயுள்ள சூழலில் அனுபவிக்க முடியாது. அதே போல் அண்டைக்கு அண்டைக்கு உண்பதற்கு உணவில்லை என்றால் அவனாலேயும் நிம்மதியாக ஆரோக்கியமாக வாழ முடியாது. எனவே யாருக்கு அல்லாஹ் தாலா இந்த அளவுக்கு தந்திருக்கிறானோ அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்வுக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் எங்களை நல்ல முறையில் வைத்திருக்கிறான் என்பதை, அல்லாஹ் எங்களை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதை தெளிவுபடுத்தும் விதமாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஹீசத் லஹு துன்யா பி ஹதாஃபீரிஹா, இந்த உலகம், இந்த உலகத்தினுடைய அனைத்து இன்பங்களும் கிடைத்ததைப் போல அவனுக்கு இந்த மூன்றும் கிடைப்பது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். எனவே அல்லாஹ் எமக்கு தந்தவற்றுக்கு, அல்லாஹ் எமக்கு செய்திருக்கக்கூடிய அருளுக்கு நன்றி உள்ளவர்களாக நாங்கள் இருப்போம். அல்லாஹ் தாலா எம்மை பொருந்திக் கொள்வானாக.